வாயில் வச்சதுமே கரையிற மாதிரி செம்ம டேஸ்ட்டாக ரொம்ப ரொம்ப ஈஸியாக அசோகா அல்வா செய்யலாமா? இது செய்கிறதுக்கு ஒரு டம்ளர் அளவு பாசி பருப்பை ஃபஸ்ட்டு நல்லா வறுத்துக்கலாம். இது வறுத்திங்கன்னா தான் உங்களுக்கு அந்த பச்சை வாடை வராமல் இருக்கும், ரொம்ப முக்கியம். நல்லா கலர் மாறுற அளவுக்கு வறுத்துட்டு 2-3 முறை நல்லா கழுவிட்டு அதை ஒரு குக்கரில் சேர்த்து நல்லா ஒரு 3 டம்ளர் அளவு தண்ணி விட்டு நல்லா 4-5 விசில் விட்டு நல்லா குழைய வேக வச்சுக்கலாம். நல்லா வெந்து வந்திருக்க இந்த பருப்பை நீங்கள் கரண்டி வச்சு மசிச்சும் செய்யலாம். நான் மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சிக்க போகிறேன், தண்ணி எதுவும் சேர்க்காம. அப்போ தான் நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். ஸோ அரைச்சிட்டு இதை அப்படியே எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது ஒரு பேனில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துட்டு ஒரு கை ஃபுல்லாக முந்திரியை சேர்த்து நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே நெய்லேயே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு கோதுமை மாவை சேர்த்து வாசனை வர அளவுக்கு நல்லா சிம்லேயே வச்சு நல்லா வறுத்துக்கலாம். இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சிருக்க பாசிப்பருப்பு பேஸ்ட்டையும் சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து கொடுத்துட்டு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அலசி அதையும் சேர்த்து நல்லா குக் பண்ணலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா வெந்து பச்சை வாசனை போனதுக்கப்புறமா ஒரு டம்ளர் அளவு சர்க்கரையும் சேர்த்து நல்லா கலந்துட்டு இதுலேயே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நெய்யும் சேர்த்து கூட ஒரு பிஞ்ச் அளவு உப்பு, நம்ம வறுத்து வச்சிருக்க முந்திரி, ஒரு பிஞ்ச் அளவு ஏலக்காய் தூளும் சேர்த்து நல்லா கலந்துட்டு கடைசியாக ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு எல்லாம் ஒன்று திரண்டு பேனில் ஒட்டாமல் வந்ததுக்கப்புறமா எடுத்து சர்வ் பண்ண வேண்டியதான். நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் நம்ம சேனலில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. டாட்டா.